Thulli thulli nee paadamma Seethaiyamma, thulli thulli nee paadamma Seethaiyamma, thulli thulli nee paadamma Seethaiyamma. கண்ணீர் விட்டா சின்ன மனம் தாங்காதம்மா, thulli thulli nee paadamma Seethaiyamma. கண்ணீர் விட்டா சின்ன மனம் தாங்காதம்மா, thulli thulli nee paadamma Seethaiyamma, thulli thulli nee paadamma Seethaiyamma, thulli thulli nee paadamma Seethaiyamma, thulli thulli nee paadamma Seethaiyamma. கண்ணீர் விட்டா சின்ன மனம் தாங்காதம்மா. இது தனித்தனியாக பார்க்குறவளுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது முன்னாடி ஆன்மீக சேனலே எல்லா சினிமா பாட்டு பாடுறேன்னு நினைக்காதீங்க. இது இதெல்லாம் எமோஷனாக அருணாச்சலத்தோடு கனெக்ட் பண்ணுறதோ அது எல்லாமே வந்து நமக்கு என்ன, நமக்கு சாந்தியை தரது தான். அருணாச்சலத்தோட தொடர்புடைய எல்லாமே நமக்கு வந்து ஒரு அந்த பாவத்தை, பிரேம பாவத்தை தரது தான். திருவள்ளுவர் திருவருள் எல்லாரையும் காப்பாற்றட்டும், அருணாச்சலம் எல்லாரையும் காப்பாற்றட்டும். நமோ ரமணா.